Grandmas Master Kitchen இன்றைக்கி ஏதோ உரிச்சு வச்சுருக்காங்க வெங்காயத்தை. எதுக்குன்னு பார்ப்போம். எதுக்குமா உரிச்சு வச்சுருக்கீங்க?
இதுவா இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் பண்ண போகிறேன். கொங்கு நாட்டு சாம்பார் சாதம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி ஒரு 4 தக்காளி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். 400 கிராம் பச்சரிசி, 400, அதாவது 2 அழாக்கு பச்சரிசி. அதில் ஒரு 150 கிராம் துவரம்பருப்பு, 400 கிராம் 150 கிராம் துவரம்பருப்பு, பூண்டு ஒரு 5 பல், மிளகு சீரகம் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரெகுலர் சாம்பார் பொடி, வீட்டில் இருக்கிற சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஏன்னா மிளகு சீரகம் போட்டதுனால கம்மியாக தான் மிளகா பொடி வச்சுருக்கேன். இப்போ இதில் எஸ்விஎஸ் ஆயில் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா எஸ்விஎஸ் ஆயில் விட்டுக்கோங்க. எஸ்விஎஸ் ஆயில் விட்டுட்டு கடுகு தாளிச்சிக்கோங்க. ஏன் இந்த ரைஸ் எடுத்திருக்கேன்னா, இப்போ இந்த மழை காலம் ரொம்ப மழையாக இருக்குது இல்லையா, எல்லாருக்குமே கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்த்தா நல்லாயிருக்கும். மாதிரி இந்த ரைஸுக்கு இந்த மிளகு சீரகம் பூண்டு போட்டதுனால சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்லது. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம சமையல் ஆகிடும். ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிட்டு போயிடலாம். இந்த கருவேப்பிலையும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கிறோம். நல்லா வெங்காயம் வந்து பூத்து நல்லா பொம்பொம்முன்னு வரும். அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது நல்லா அப்படியே வெந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் வதக்கிறதுல தான் இருக்குது. நல்லா கலர் மாறிட்டு நல்லா வெந்தாச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கிறோம். கொங்கு நாட்டு சாம்பார் சாதம் இது வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ ஈஸியாக பண்ணக்கூடிய, எங்கேயாவது போகிறோம் நம்ம இதை டப்பாவில் கட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். சூட்கேஸில் ஒன்றுமே ஆகாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டு மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கிறத இப்போ போட்டுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வெறும் பூண்டை ஒண்டி போட்டுட்டு பொடி மிளகு ஜீரக பொடி லாஸ்ட்டில் போடுறாங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் வந்து நல்லா ரசம் சாதம்க்குள்ள டேஸ்ட்டும் வந்துடும், சாம்பார் சாதம் டேஸ்ட்டும் வந்துடும் உங்களுக்கு. அந்த வாய்க்கு வந்து இந்த மழைக்கு ரொம்ப இதமாக இருக்கும் இந்த சாதம் சாப்பிட்ற மாதிரி. இந்த இதில் வந்து வதக்கும் போது தான் அந்த பூண்டோட பச்சை ஸ்மெல்லு, மிளகு ஜீரக ஸ்மெல்லாம் போயிடும்.
இந்த சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கிறேன் சின்ன எலுமிச்சம்பழம் அளவு குட்டியாக ஒரு புளியை போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். லைட்டாக விட்டால் போகிறோம், ரொம்ப வேண்டாம். இப்போ பருப்பும் அரிசியும் சேர்த்து 3 டம்ளர் இருக்குது. இதில் 6 டம்ளர் தண்ணி விடுறேன். இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கிறோம். கொதிக்க வச்ச வெந்நீர் விட்டுறதுனால இப்போ பருப்பை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 2 அழாக்கு போட்டிருக்கேன். அதில் முக்கால் அழாக்கு துவரம்பருப்பு, பச்சரிசி ரெகுலர் பச்சரிசி தான். ஸ்பெஷலாக எந்த அரிசியும் போட வேண்டாம். சாம்பார் சாதத்துக்கு உள்ள அரிசி வந்து பச்சரிசி தான். மாமூலாக நம்ம வீட்டுக்கு சமைக்கிற அரிசி தான். பிரியாணி அரிசிலாம் வேண்டாம், மாவு அரிசி வேண்டாம். சாதாரண அரிசி, நல்ல அரிசி இருக்கும் இல்லையா, நம்ம வாங்கி ரெகுலராக வீட்டுக்கு சமைக்கிறோமா அந்த அரிசி தான் போட்டுக்கணும். இது நல்லா குழஞ்சி நல்லா வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். இதை போட்டு மூடிடலாம். இது வந்து இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு கட்டுறதுக்கு இது ரொம்ப யூஸாக இருக்கும். காலையில் டிஃபன் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா நைட்டு வரைக்கும் அது ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். அதனால் இந்த வீடியோ நான் இப்போ ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன். ரொம்ப கேப் விட்டு போச்சு இந்த மழையில். மூடி வைக்கிறேன்.
இதை போட்டு மூடிடலாம். இது வந்து இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு கட்டுறதுக்கு இது ரொம்ப யூஸாக இருக்கும். காலையில் டிஃபன் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா நைட்டு வரைக்கும் அது ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். அதனால் இந்த வீடியோ நான் இப்போ ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன். ரொம்ப கேப் விட்டு போச்சு இந்த மழையில். மூடி வைக்கிறேன். 3 விசில் வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி அருமையாக குழ குழன்னு சூப்பராக வந்துட்டு பாருங்கள். ரொம்ப அருமையான. நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், பூண்டு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு வேண்டான்னா, ஏன்னா சில பேர் வந்து பூண்டு போடுறது கொஞ்சம் விருப்பப்பட மாட்டாங்க. அதனால் பூண்டு வந்து அவசியம் கிடையாது. ஆனால் மிளகு ஜீரகம் அவசியம். இந்த கொங்கு நாட்டு சாம்பார் சாதத்துக்கு மிளகு ஜீரகம் பொடி அவசியம். அதனால் நீங்கள் வந்து பூண்டை அதை தவிர்த்துடுங்க. ஆனால் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு அப்பளம் பொரிக்க போகிறேன். சூப்பராக பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம அதுக்கு தகுந்தாப்போல தண்ணி விட்டு இந்த மாதிரி குழசலாக வரணும். இது வந்து நைட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும், ஒன்றுமே ஆகாது. இந்த சாதம் வந்து டப்பா கட்டி கொடுக்கறதுக்கு நல்லா கொடுக்கலாம். நம்ம வெரி டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்பளம் பொரிச்சிக்கலாம், இல்லை உருளைக்கிழங்கு மசாலா எது வேணால் கையில் கொடுக்கலாம், செம்மையாக இருக்கும். நம்ம அப்பளம் பொரிச்சிட்டு சாப்பிடலாம். அருமையான கொங்கு நாட்டு சாம்பார் சாதம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நான் வாயில் போட்டு பார்த்துட்டேன், ரொம்ப அருமையாக இருக்குது. வயசானவங்க குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மிளகு சீரகம் உள்ளுக்குள்ளே போயிருக்கு. ஏன்னா நம்ம மாமலாக சாதம் சாம்பார் சாதத்துக்கு மிளகு சீரகம் போட மாட்டோம். ஆனால் இந்த கொங்கு நாட்டு சாம்பார் சாதத்துக்கு ஸ்பெஷலே மிளகு சீரக பொடி தான். அதுக்கு பூண்டோடு போடுறது ஃபஸ்ட்டு. பூண்டை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் மிளகு சீரகம் அவசியமாக லாஸ்ட்டில் பொடி போடுறது இது சிறப்பு. நன்றி, thank you.